السلام عليكم ورحمة الله وبركاته. وعن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه، அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல் குஸ்லு யௌமல் ஜும்அத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமீன். பருவ வயதை அடைந்த முஸ்லிமான ஒவ்வொருவரின் மீதும் ஜும்மா அன்று குளிப்பது அவசியமாகும். வை யஸ்தன்ன வை யமஸ்ஸ தீபன் இன் வஜத், மிஸ்வாக் செய்வதும் அதே போன்று நறுமணம் பூசிக்கொள்வதும் அவசியமாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். கால அம்ருன், அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை குறித்து அவர்கள் விளக்கம் சொல்லுகிற பொழுது, அம்மல் குஸ்லு ஃபஅஷ்ஹது அன்னஹு வாஜிபுன், ஜும்மா அன்னைக்கு குளிக்கிறது அது கடமை என்று நான் சாட்சி கூறுகிறேன். வ அம்மல் இஸ்தினானு வ தொய்யிபு, மிஸ்வாக் செய்வதும் நறுமணம் பூசிக்கொள்வதும் ஃபல்லாஹு அஅலமு அவாஜிபுன் அம் லா, அது கடமையா அல்லது இல்லையா என்பது அல்லாஹுவே மிக நன்கு அறிந்தவன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நாட்களில் மிக சிறந்த நாளாக, மிக மகத்துவம் பொருந்திய நாளாக ஜும்மாவுடைய நாள் இருக்கிறது. 7 நாட்களில் தலைமையான நாளாக ஜும்மாவுடைய நாள் இருப்பதாக சொல்வார்கள். ஏழைகளுடைய பெருநாளாக ஜும்மாவுடைய நாள் இருக்கிறது. ஜும்மாவுடைய நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள், சொர்க்கத்திற்கு நுழைந்தார்கள், சொர்க்கத்திலிருந்து வெளியே வந்தார்கள். எல்லாம் ஜும்மாவுடைய நாளில் தான் நடந்துச்சு. உலகம் அழியக்கூடிய நாளாகவும் ஜும்மாவுடைய நாளாகத்தான் இருக்கிறது என்றெல்லாம் நமக்கு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லுகிறது. எனவே மிக முக்கியமான ஒரு நாளாக இருப்பதனால் அந்த நாளுக்குன்னு தனிய ஒழுக்கங்களும் சுன்னத்துகளும் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதில் மிக முதன்மையானது குளிக்கிறது. ஜும்மாவுடைய நாளில் குளிக்கிறது மிக அவசியமான ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. ஜும்மாவுடைய நாளில் குளிக்கிறது சுன்னத்து முஸ்தஹப்பு என்று இமாம்கள் சொல்வார்கள். சில இமாம்கள் அது கடமை என்றே சொல்கிறார்கள். ஜும்மா அன்னைக்கு குளிக்கிறது வாஜிபு, கட்டாயமாக குளிச்சாகணும் அப்படிங்கிற அளவுக்கு அதனுடைய முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், மக்களில் சிலர் ஜும்மாவுடைய நாள் அன்னைக்கு ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய மேனியில், அவங்களுடைய உடம்புல, துணிகளில் தூசி படிஞ்சிருந்துச்சு. ரொம்ப அழுக்கு படிந்த நிலையில் அவங்க வந்தாங்க. அதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், லவ் அன்னக்கும் தத்தஹரத்தும் லியௌமிக்கும் ஹாதா, ஒரு முக்கியமான நாளாக இருக்குதா ஜும்மாவுடைய நாள், இன்றைக்கி நீங்கள் குளித்து சுத்தமாக வந்திருக்க வேண்டாமா என்று கேட்டார்கள். ஜும்மாவுடைய நாளில் மக்களெல்லாம் ஒரே இடத்துல ஒன்று கூடி ஜும்மா என்ற தொழுகையை நிறைவேற்றுவதற்காக ஒரு கூடுகிற ஒரு நேரமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் சுத்தம் பண்ணிக்கிட்டு ரொம்ப குளிச்சுக்கிட்டு நீங்கள் தூய்மைப்படுத்தி கொண்டு வர வேண்டாமா என்று கேட்டார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜும்மாவுடைய நாளில் ஜும்மா பிரசங்கம் செய்வதற்காக எழுந்து நிற்கிறார்கள். அப்போது முஹாஜிர்களில் ஒரு முக்கியமான ஒரு சஹாபி அவர்கள் பள்ளிக்குள் வருகிறார்கள். அது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லப்படுகிறது. கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க ஜும்மாவுடைய நாளில். ஐயத்து சாஅத்தின் ஹாதிஹி, என்ன இந்த நேரத்தில் வர்றீங்க ஜும்மாவுடைய நாளில், ரொம்ப சீக்கிரம் வர வேண்டாமா, ரொம்ப லேட்டாக தாமதமாக வர்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்க சொன்னாங்களா, இன்னி சுகில்து ஃபலம் அன்கலிப் இலா அஹ்லி ஹத்தா சமிஅத்து ததீன். கொஞ்சம் வீட்டில் ஒரு முக்கியமான வேலையாக இருந்தேன், அதனால் வந்து நேரம் தாமதமாயிருச்சு, குளிக்கக்கூட நேரம் இல்லை, ஒழு மட்டும் செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது, வல் உது ஆயுதன், ஒழு மட்டும்தான் செஞ்சீங்களா ஜும்மாவுடைய நாளில்? நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை கேட்டதில்லையா? கான யஅமுரு பில் குஸ்ல், குளிக்க வேண்டும் என்று அவர்கள் உத்தரவிட்டார்களே ஜும்மா அன்னைக்கு, அது உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் குளிக்காமல் வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவர்கள் செய்த அந்த செயலை ஒரு மறுக்கிற விதமாக, அதை கண்டிக்கும் விதமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ ஜும்மா அன்னைக்கு குளிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப வலியுறுத்தி மார்க்கம் சொல்லுது. அது வாஜிப் என்றே சில இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ நமக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம், கேள்வி வரும். ஜும்மா அன்னைக்கு குளிக்கிறது சுன்னத்து, ஜும்மா அன்னைக்கே ஒருத்தருக்கு குளிப்பு கடமையாயிருச்சு. இப்போ இவர் வந்து எந்த மாதிரி குளிக்கிறது, எந்த மாதிரி நடந்துக்கிறது? ஜும்மா அன்னைக்கு குளிப்பு கடமையாயிருச்சு, இப்போ கடமையான குளிப்பும் இருக்குது, ஜும்மா அன்னைக்கு சாதாரணமாக குளிக்கக்கூடிய சுன்னத்தான குளிப்பும் இருக்குது. இப்படி எப்படி குளிக்கிறது? ரெண்டு தடவை குளிக்கணுமா, ஒரு தடவை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் ஒரு தடவை குளித்தாவே போதும் அப்படிங்கிறதான் எல்லா இமாம்களுடைய கருத்தும். ஆனால் குளிக்கக்கூடிய முறைகளில் வித்தியாசம் இருக்குது. மூன்று முறைகளில் குளிக்கலாம். முதல் முறை என்ன அப்படின்னு சொன்னால், குளிக்கும் பொழுதே ரெண்டு நியத்தையும் வச்சிடுறது. ஒரு தடவை குளிக்கும் பொழுதே நான் ஃபரலான குளிப்பையும் நியத்து வச்சுக்கிறேன், ஜும்மாவுடைய சுன்னத்தான குளிப்பையும் நியத்து வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு ரெண்டு நியத்தையும் சேர்த்து வச்சு குளிக்கிறது. இது ஒரு முறை. ரெண்டாவது முறை என்ன அப்படின்னு சொன்னால், குளிக்கும் பொழுது நான் ஃபரலான குளிப்பை நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு ஒரு நியத்தை மட்டும் வைக்கிறது. ஜும்மாவுடைய குளிப்பை நியத்து பண்ணாமல் நான் ஃபரலான குளிப்பை மட்டும் நியத்து வைக்கிறேன் அப்படின்ட்டு நியத்து வச்சு குளிக்கிறது. மூணாவது முறை ஒன்று இருக்குது. அது என்ன? நான் சுன்னத்தான குளிப்பை குளிக்கிறேன் அப்படின்ட்டு அதை மட்டும் நியத்து வைக்கிறது, ஃபரலை நியத்து வைக்காமல் குளிக்கிறது. இதில் வந்து எது கூடும் அப்படின்னு சொன்னால், முதல் ரெண்டு முறை அப்படிங்கிறது அதுதான் கூடும். முதல் ரெண்டு முறை என்ன? ரெண்டையும் நியத்து வைக்கிறது, அல்லது ஜும்மா ஃபரலை மட்டும் நியத்து வைக்கிறது. அதாவது ஃபரலான குளிப்பை மட்டும் நான் நியத்து வைக்கிறேன் அப்படின்னு நியத்து வச்சு குளித்தோம் அப்படின்னா ரெண்டு குளிப்பும் கிடச்சிரும்.
ஆனால் மூணாவது முறை ஜும்மாவுடைய குளிப்பு மட்டும் குளிக்கிற நியத்து வச்சு குளித்தா இவருக்கு ஃபரது கிடைக்காது, ஃபரதான குளிப்பு நிறைவேறாது அப்படின்னு இமாம்கள் சொல்கிறாங்க. இது எந்த மாதிரி அப்படின்னு சொன்னால், தஹியத்துல் மஸ்ஜிதினுடைய தொழுகை இருக்குது. பள்ளிக்குள் ஒருத்தர் நுழையும் பொழுது 2 ரக்காத்து இந்த மஸ்ஜிதினுடைய காணிக்கையாக 2 ரக்காத்து தொழுகிறது சுன்னத்து அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. இது எந்த மாதிரி தொழுகலாம்? இதுவும் 3 வகையில் தொழ முடியும். அதாவது உள்ள நுழையும் பொழுது அவர் ஃபரலே தொழுகிறார், அதாவது உள்ள நுழையும் பொழுதே அவர் ஃபரல் தொழ வேண்டிய நிலை வந்துடுது, தஹியத்துல் மஸ்ஜித் தொழ முடியலை. இப்போ என்ன செய்யலாம்? 2 நியத்தையும் வச்சுக்கலாம். நான் வந்து ஃபரது தொழுகிறேன், தஹியத்துல் மஸ்ஜிதையும் நான் நியத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சேர்த்து நியத்து வச்சுட்டா 2 தொழுகையினுடைய நன்மையும் கிடச்சிரும். அல்லது ஃபரதை மட்டும் நியத்து வைக்கிறாரு, ஃபரதை மட்டும் நியத்து வச்சாலும் தஹியத்துல் மஸ்ஜிதினுடைய நன்மை அவருக்கு கிடைச்சிரும். மூணாவது 2 ரக்கா தொழுகிறாரு, நான் தஹியத்துல் மஸ்ஜித் நியத்து மட்டும் வைக்கிறாரு, வச்சுட்டா இவருக்கு ஃபரது தொழுது நன்மை கிடைக்காது. உள்ளே வர்றாரு, ஃபஜ்ருடைய தொழுகை வந்து அவர் தொழ வேண்டும், தொழக்கூடிய நிலையில் இருக்கிறாரு. நான் தஹியத்துல் மஸ்ஜித் நியத்து வச்சு தொழுகிறேன் அப்படின்னு நியத்து வச்சா இவருக்கு ஃபரது கிடைக்காது, தஹியத்துல் மஸ்ஜித் மட்டும்தான் நிறைவேறும், ஃபரது தனியாக தொழுதாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த குளிப்பினுடைய சட்டமும் இருக்கிறது என்று இமாம்கள் சொல்லுவார்கள். அல்லாஹு தஆலா புரிந்து அமல் செய்யும் தௌஃபீக்கை தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.